திமுக தொண்டர்களுக்கு அறிவுரை கூறிய கனிமொழி கருணாநிதி எம்.பி. தூத்துக்குடி மக்களவைத் தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளராக இரண்டாவது முறையாக போட்டியிட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து கனிமொழி எம்.பி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்க அடுத்த இடத்திற்கு செல்லும் பொழுது வாழவல்லான் ஏரல் சாலையில் தனது வாகனத்தை நிறுத்தி வாகனத்தை பின்தொடர்ந்த திமுக கழக தொண்டர்களுக்கு தலைக்கவசம் இல்லாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டக்கூடாது என அறிவுரை கூறினார்.
என்ன அடிக்கிறீங்க? ஹெல்மெட்லாம் எங்க? வாங்க, எல்லாரும் நின்னு போட்டோ எடுத்துக்கலாம்.
வாங்க வாங்க, எல்லாம் போங்க போங்க.
சரியா? போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். சரியா? வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
அடிபட்டு அவரே ஓடி எப்படி கிராஸ் ஆகட்டும்.
நின்னா
அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட கனிமொழி பத்திரமாக வீட்டுக்கு செல்லும்படியும் கூறினார்.
இல்லை வந்தா சரிண்ணே.
ஆ போகலாம் போகலாம் தம்பி.
வேற ஆ சொல்லுங்கண்ணே.
ரெண்டு பேர் முன்னாடி வந்துடுறீங்களா?
ஆ சரிண்ணே, பேரை மட்டும் சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
சரி.
எல்லாரும் தெரியுதா? சரி, இந்த பக்கம் வந்துருங்க. அங்க இடம் இங்க வாங்க.
பேசலையா?
எடுத்தியாப்பா?
ஆ
நான் தான் வச்சுருக்கேன். வண்டியை விட்டு இறங்கி நிற்க சொல்லிடுறேன்.
சரியா? சரி, எல்லாம் வீட்டுக்கு போனோம். சரியா? பாய். நான் போட்டோ அனுப்ப சொல்றேன். யாராவது நம்பர் சமீர் யாராவது நம்பர், அவர் நம்பர் வாங்கிக்கோங்க, அவர் அனுப்பி விட்டுருவாரு.
சமீர்.
சரியா? பாய் பாய், குட் நைட்.
எனக்கு தெரியுமில தம்பி, ஹெல்மெட் போடணும்.
கூட வரக்கூடாது.
அதுதான்.
அடுத்த தடவை பாக்குறப்ப ஹெல்மெட் போடணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.